ஓம் காளி ஓ நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது பனை மரங்கள். தமிழ்நாட்டுடைய தெய்வீக மரம், பூமிக்கே ஒரு தெய்வீக மரமாக இந்த பனை மரம் இருக்குது. இந்த பனை மரத்தில் வந்து இந்த பனை மரம் வந்து பல நூற்றுக்கணக்கான வகையில் இருக்குது. அது என்னென்ன வகைன்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இப்போ பனை மரத்தில் வந்து பல நூற்றுக்கணக்கான பனை மரங்கள் இருக்குது. அது நுங்கு பனை, அதே ஆண் பனை, அதில் ஆண் பனை பெண் பனை அப்படின்னு இருக்குது. பிறகு தாலிப்பனை, கூந்தல் பனை, குமுதி பனை, சாற்று பனை, ஈச்சம்பனை, ஈழப்பனை, சீமைப்பனை, ஆதாம்பனை, திப்பிலிப்பனை, உடற் பனை, கிச்சிலி பனை, குடைப்பனை, இளம்பனை, கூரைப்பனை, இடுக்கி பனை, தாதாம்பனை, காந்தப்பனை, வெள்ளைப்பனை, கரும்பனை, இப்படின்னு நிலப்பனை, இந்த மாதிரி பனை வகைகள் பல நூற்றுக்கணக்கான வகைகள் நிறையா இருக்குது. அதில் நம்ம நுங்கு திங்கக்கூடிய பனை இதில் முதல் தரமான பனை பாக்கு மரமும் பனையத்தை சேர்ந்தது, அது பாக்கு பனை. அடுத்து ஈராம்பனை, சீனப்பனை, குண்டு பனை, அலாம்பனை, குண்டப்பனை, ஏரி இலை பனை, ஏசாறு பனை, காட்டு பனை, கதலி பனை, இப்படின்னு நிறையா வகையான அழகு பனை, இப்படின்னு மாதிரி நிறையா வகையான பனைகள் நூற்றுக்கணக்காக இருக்குது. அழிஞ்சு போனது இத்தனையோ பனை வகைகள் அழிஞ்சு வருது. நிலப்பனை அது ஒரு பனை மரம். அப்போ நுங்கு திங்கிற பனை மரத்தில் இது பனை மரங்கள்லேயே முக்கியமானது நுங்கு பனை. நுங்கு வெட்டி சாப்பிடக்கூடிய பனை. இதுதான் தெய்வீகத்தில் முதல் தரமான தெய்வீகம். அதுக்கப்புறம் தாலிப்பனை. தாலிப்பனை ஓலைச்சுவடிகள் எழுதுவதற்கு நமக்கு நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. தாலிப்பனை அகல அகல இலையாக இருக்கும். அதை வந்து ஓலைச்சுவடி எழுதுறதுக்கும் பல நம்முடைய சாஸ்திர ரகசியங்கள் எழுதுறதுக்கும் நம்முடைய தமிழுடைய வேதங்களையும் சித்தூர் ரகசியங்களையும் வைத்தியங்களையும் ஞானங்களையும் பாதுகாத்த பெருமை இந்த பனை மரங்களுக்கு இருக்குது. இந்த பனை மரங்கள் தாலிப்பனை வந்து மிகவும் உயர்ந்த பனையாகும். அந்த பனை வந்து எழுதுறதுக்கு, ஓலையாக எழுதுறதுக்கு பயன்பட்டுருக்கு. இந்த நுங்கு பனையில் எழுதுவாங்க, ஆனால் சின்ன சின்னதாக அளவு சின்னதாக இருக்கும், அது அகலமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பனை மரம் நம்முடைய வாழ்க்கையின், மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவும் இந்த பூமியில் இயற்கையை காக்கக்கூடிய ஒரு அங்கமாகவும் இருக்குது. பனைமரம் உயர வளர்ந்து அது கோபுரமாக இருந்து அந்த இயற்கையின் மழையை இழுக்கக்கூடிய சக்தி பனை மரத்துக்கு இருக்குது. மண் அரிப்பை தடுக்கும், அழகான நுங்கு கிடைக்கும், பதநீர் கிடைக்கும். அதனுடைய மட்டைகள், அந்த பனை மட்டைகள் வீடுகளுக்கு கூரை மேயருக்கு பயன்படும். கூரை மேயருக்கும் அதை காய்ந்த அந்த பனை மட்டைகள் வந்து விறகுக்கும் பயன்படும். இந்த மாதிரி மனிதனுடைய வாழ்வில் வந்து முக்கிய அங்கமாக இருப்பது இந்த பனைமரம். அதனால இந்த பனை மரத்தை தெய்வீக மரமாக நம்முடைய சித்தர்கள் போற்றுகின்றார்கள். நம்முடைய நடுவன்கள் வைக்கும் போதும், சித்தர்கள் சமாதிகள் வைக்கும் போதும், நம்முடைய முன்னோர்களுடைய தெய்வீக கோயில்கள் எழுப்பும் போதும் பனை மரங்களை வைத்து பாதுகாப்பார்கள். அப்போ பனைமரங்கள் வைக்கும்போது தெய்வீக சக்தி அதிகரிக்கும். அப்படிப்பட்ட தெய்வீக பனைமரத்தை நாம் பாதுகாத்து வளர்க்க வேண்டும். இப்போ பனை மரங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வகையான எல்லா வகையான பனை மரங்களை எடுத்து நாம் பாதுகாத்து நாம் அழியாமல் செய்ய வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய பனைமரம் வந்து இது 100 வருஷத்துக்கு மேலான பனைமரம், 100-150 வருஷத்துக்கு மேலான இது பனைமரம். இது போல் முழுக்க பல நூற்றுக்கணக்கான 100-150 வருஷத்துக்கு மேலான பல தலைமுறை கண்ட பனைமரத்தோப்பு. இது இருந்தாலே தெய்வீகம் அங்கு அதிகரிக்கும். பனைமரத்துக்கடியில் தியானம் பண்ண பண்ண நமக்கு தெய்வீக சக்தி, நம்முடைய முன்னோருடைய ஆத்ம சக்தி நமக்கு கிடைக்கும். நம்முடைய முன்னோர்கள் இறந்த பின்பு பனைமரத்தில் ஆன்மாவாக தெய்வமாக தங்குவார்கள். நம்முடைய ஒவ்வொரு பழைய நூற்றுக்கணக்கான வயசான பனைமரங்கள் தான் நம்முடைய முன்னோர் ஆன்மாவாக இருக்கும். நம்முடைய முன்னோர்களாகத்தான் நாம் வழிபடணும். ஒவ்வொரு பனை மரமும் நம்முடைய முன்னோர்கள், நம்ம முன்னோர்களும் நம்முடைய தெய்வங்களாக நம் பனைமரங்களை போற்ற வேண்டும். நம்முடைய தெய்வங்களாகவும் நம் முன்னோர்களாகவும் பனைமரத்தில் இருந்து நமக்கு நம்முடைய முன்னோர்கள் பித்திருக்கள் ஆசீர்வாதம் தருவாங்க. அதனால் அந்த பனைமரம் அழிந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பனைமரத்தை நட்டு அந்த பழங்களை மழை காலங்களில் பனம் பழங்களை எடுத்து அதை விதையெடுத்து அதை மண்ணில் வந்து முக்கியமான இடங்கள்லையும் மலை அடிவாரங்கள்லையும் இல்லை குளத்து கம்மாய் பகுதிகளிலையும் அந்த பழங்களை நட்டு நாம் பாதுகாக்க வேண்டும். இப்போது நம்ம பனம் பழங்களை எடுத்து அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி இந்த பனம் பழங்கள் வந்து நல்லா பழுத்த பனம் பழங்கள் வந்து நல்லா மஞ்சளாக இருக்கும். பனம் பழம் பழுத்துருச்சுன்னா இந்த மஞ்சள் நிறம் கிடைக்கும். இந்த பழுத்த பழத்தை நம்ம என்ன செய்யணும், இப்படி பிச்சு அதை 3 கொட்டை இல்லாட்டி 2 கொட்டை வரும், ஒரு கொட்டையும் காய்க்கும். இது பார்த்தா அழகாக இருக்கும். வாடை கம கம கமன்னு வாடை அடிக்கும். இந்த பனம் பழத்தை நம்ம சுட்டு அப்படியும் சாப்பிட்லாம், சுட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். உடம்புக்கு வந்து ஒரு எதிர்ப்பு சக்தியும் நல்ல பசியை நீக்கக்கூடிய சக்தியும் இது கொடுக்கும். இந்த பனம் பழ கொட்டையை எடுத்து நம்ம பனை மரங்களை ரேசாக அப்படி குழி தோண்டி அப்படியே வச்சு மூடிட்டோம்னா இந்த பனை மரம் தடுத்துக்கிறோம். இப்போ நம்ம பனைக்கொட்டையத்தையும் சேகரிக்க போகிறோம். இந்த பனைக்கொட்டையை நம்ம சேகரித்து கொண்டு போக போகிறோம். இப்படி இந்த நனைஞ்சு கொண்டிருக்க பனை மரத்தை அழிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய இந்த பனை மரங்களை நாம் இந்த மாதிரி பனம்பழத்தை எடுத்து அதை முக்கியமான கம்மாய், குளம், ஏரி இந்த மாதிரி கரையோரங்களில் கொண்டு சென்று அது ரேசாக குழி தோண்டி மழை காலத்தில் நட்டு விட்டால் அது பாட்டுக்கு முளைச்சிரும். நாம் செய்யக்கூடிய உதவி இந்த பனைமரங்கள் அழியாமல் இந்த பனைமரங்களை எடுத்து சேகரித்து நம்ம அது கொட்டைகளை எடுத்து நீர் இருக்கிற இடத்துல மழை பெய்யக்கூடிய காலங்களில் நம்ம நடணும். நட்டு நம்முடைய பாரம்பரியமான நம்ம தெய்வீக மரங்களை நாம் பாதுகாத்து நம்முடைய இயற்கைக்கு நாம் பாதுகாப்பாக சேர்ப்போம். பனை மரங்கள் அழிந்தால் இயற்கையினுடைய ஒரு பாதி தெய்வீகத்தன்மை அழியும், இயற்கையுடைய பாதி தெய்வீக சக்தி அழியும் என்பது சித்தர்கள் சொன்ன ஒரு உண்மையாகும். பனை மரங்கள் நம்முடைய முன்னோர்களாகவும் நம்ம தெய்வீக சக்திகளாகவும் நம்மை காக்கக்கூடிய பஞ்சத்தில் நம்மை காக்கக்கூடிய ஒரு அன்னதான சக்திகளாகவும் ஆபத்து பாண்டவனாகவும் நமக்கு பனைமரம் இருக்குது. இது நம்ம முறையாக எடுத்து வளர்த்து பாதுகாத்து நம்முடைய இயற்கை மரங்களை, இயற்கையின் பனைமரங்களை, தமிழ்நாட்டின் பனைமரங்களையும் நம்முடைய பாரதத்தின் தெய்வீக மரத்தை பாதுகாத்து நம்முடைய தேசத்தை வளமாக்கி தெய்வீகத்தையும் அதிகரிப்போம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.